நம்ம கூடவே இருந்திருப்பாங்க. ஆனா, இந்த தற்செயலா இறந்து போயிருப்பாங்க. அவங்கலாம் நம்ம கனவுல வந்தாங்கன்னா, என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும்? என்ன மாதிரி விஷயங்கள் நமக்கு நடக்கும்? அப்படிங்கிறத அந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். என்னோட சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்களோ, தயவு செஞ்சு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன ஃபாலோ பண்ணுங்க. ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இறந்தவங்க கனவுல வந்தாங்க அப்படின்னா நல்ல செய்தி வரும். அதுவும் இல்லாம நீங்க நீண்ட காலம் வாழ்வீங்க. உங்களுக்கு ஆயுசு அதிகம் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்கு. இறந்தவங்க கனவுல வந்து நம்மள ஆசீர்வதிக்கிற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா, எல்லா விதமான நன்மையும் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்கு. இறந்தவங்க நம்ம கனவுல வந்து அழுவுற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா, அது கண்டிப்பா நல்லதே கிடையாது. அப்படி கனவு கண்டீங்க அப்படின்னா, கோவில்ல போய் ஒரு அர்ச்சனை பண்ணிடுங்க. அடுத்தது இறந்தவங்களோட பேசுறது மாதிரி ஏதாவது கனவு கண்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு பேரும் புகழும் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்கு. இறந்து போனவங்க உங்க வீட்ல தூங்குறது மாதிரி ஒரு கனவு கண்டீங்க அப்படின்னா, பெரிய கண்டத்துல இருந்து தப்பிச்சிட்டீங்க அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்கு. சவப்பெட்டிய எப்பயாவது கனவுல கண்டீங்க அப்படின்னா, நமக்கு நெருங்கியவங்க இறக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்கு. இறந்து போனவங்க உங்களோட சாப்பிடுறது மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா, நல்ல புகழும், அதன் காரணமா செல்வ செழிப்பு ஏற்பட போகுது அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்கு. இறந்து போனவங்க உங்கள்ட்ட பேசுறது மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா, ஒரு இக்கட்டான நிலைமையில கண்டிப்பா உங்களுக்கு உதவுறதுக்கு சில பேர் வருவாங்க அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்கு. நாமே இறந்து போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி கனவு கொண்டோம் அப்படின்னா, நம்மளுடைய ஆயுள் கண்டிப்பா கூடும். இறந்து போன உங்க அப்பா உங்க கனவுல வந்தாரு அப்படின்னா, உங்களால தீர்க்க முடியாம இருக்கிற ஒரு பிரச்சனை விரைவில வெற்றிகரமா முடிக்க போறீங்க அப்படிங்கிறத உணர்த்ததுக்கு தான் உங்க அப்பா கனவுல வருவாரு. இதுவே இறந்து போன உங்க தாய் கனவுல வந்தாங்க அப்படின்னா, உங்களுக்கோ இல்ல உங்க குடும்பத்துல உள்ளவங்களுக்கோ ஒரு பெண் குழந்தை பிறக்க போகுது அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்கு. இறந்து போன தாயோ இல்ல தந்தையோ கனவுல வந்தாங்க அப்படின்னா, இன்னொரு அர்த்தமும் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனவு கண்டவருக்கு ஏதோ ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுது. அத சுட்டிக்காட்டி எச்சரிக்கை பண்ண தான் அவங்க கனவுல வருவாங்க. நமக்கு வேண்டப்பட்டவங்க யாராவது இறந்தது மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா, துன்பங்கள் எல்லாமே விலகப் போகுது அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்கு. இறந்து போனவங்க அது யாரா இருந்தாலும் சரி, அவங்கள தூக்கிட்டு போற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா, கண்டிப்பா நன்மை வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் நெறைய இருக்கு. இறந்தவங்க நம்ம கனவுல வந்து ஆசீர்வதிக்கிற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா, எல்லா விதமான நன்மை ஏற்பட போகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு அர்த்தம் தான் அது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்கள வந்து சந்திக்கிறேன். நன்றி.